அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேலும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். நேற்றைய தினம் இலங்கையை புரட்டி போட்ட ஒரு விபத்து சம்பவம் இடம்பெற்றது. தியத்தலாவையில் இடம்பெற்ற இந்த விபத்து ஏழு பேர் வரை உயிரிழப்பு ஏற்படுத்தியிருந்ததுடன் இருபத்தி நான்கு பேர் வரை படுகாயப்படுத்தப்பட்டிருந்தார்கள். அமெரிக்காவினுடைய சிறப்பு கமாண்டோக்கள் இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அதனுடைய காரணம் என்ன? தேசிய அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ளாதவர்களுக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. இந்த விடயங்களைத்தான் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். முதலில் நேற்றைய தினம் குறிப்பாக இலங்கை முழுவதையும் உலுக்கிய விபத்து என்று கூட சொல்லலாம். தியத்தலாவை பிரதேசத்தில் கார் பந்தய திடலில் இடம்பெற்ற ஒரு கொடூரமான விபத்து. ஏழு பேர் வரை உயிரிழந்திருந்தார்கள். இதில் ஒரு சிறுமி உட்பட ஆறு ஆண்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதேபோல இருபத்தி நான்கு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். அதில் சிலருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அவர்கள் மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இந்த விபத்து தொடர்பாக பலரும் பல கருத்துக்களை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் அந்த விபத்து சம்பவத்தை நேரடியாக பார்த்த பலர் தங்களுடைய கருத்துக்களை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த விபத்தில் இவ்வளவு உயிரிழப்புக்கும் துயரத்துக்கும் மிக முக்கியமான காரணமாக அமைந்தவர்கள் விழா ஏற்பாட்டு குழுவினரும், அதாவது அந்த பந்தயத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பந்தய ஏற்பாட்டு குழுவினரும் அங்கு அந்த கார் பந்தயத்திற்கு நடுவர்களாக கடமையாற்றியவர்களுடைய அலட்சியமுமே காரணம் என வெளியே இருந்தவர்களோ சமூக வலைத்தளங்களிலோ ஊடகங்களிலோ சொல்லவில்லை, நேரடியாக அங்கிருந்தவர்கள் தற்பொழுது அந்த கருத்துக்களை தங்களுடைய சமூக வலைத்தளங்களூடாகவும் நேரடியாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஃபக்ஸ்கில் சூப்பர் கிராஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கார் பந்தயத்தினுடைய ஏற்பாட்டு குழுவினர், உண்மையில் ஒரு கார் பந்தயம் போன்ற ஒரு அபாயகரமான விளையாட்டுகளில் எப்பொழுதுமே ஒரு ஆபத்துக்களை குறைக்கக்கூடியது, பைக் ரேஸாக இருக்கலாம், கார் ரேஸாக இருக்கலாம், ஆபத்துக்களை மிகவும் குறைக்கக்கூடிய அளவுக்கு அதை பார்வையிடுபவர்களுக்கும் ஆபத்துக்களற்ற விதத்தில் மிக கடுமையான ஒரு பாதுகாப்பு நடைமுறைகள், இறுக்கமான ஒரு சட்ட அமுலாக்க முறைகளின் கீழ் தான் உலகம் முழுவதும் இந்த கார் ரேஸ் போன்ற மிக அபாயமான விளையாட்டுகள் நடைபெறுவது வழக்கம். ஆனால் ஒரு சாதாரணமாக ஒரு சராசரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள், கண்காணிப்பு கூட இன்றி இப்படியான ஒரு கார் பந்தயம் அந்த இடத்தில் நடைபெற்றிருக்கின்றது என்பது உண்மையில் ஒரு வியப்புக்குரிய விடயமாகத்தான் மாறி இருக்கின்றது. அந்த பந்தய குழுவினரின் உடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய கேள்விகளையும், இலங்கையில் ஒரு கார் பந்தயம் நடைபெறுகின்றது என்று சொன்னால் அது எந்த சட்டத்திட்டங்களின் கீழ் நடைபெறுகின்றது, அதற்குரிய கண்காணிப்புகள் எவ்வாறு இருக்கின்றன, அதற்குரிய அனுமதியை யார் வழங்குகின்றார்கள், அங்கு அந்த கார் பந்தயத்தில் ஆபத்துக்கள் எதுவும் இல்லாத வகையில் தான் ஒழுங்கமைப்பு செய்யப்பட்டு சர்வதேச விதிமுறைகளுக்கு அமையத்தான் நடைபெறுகின்றது என்பதை யாரும் கண்காணிக்கின்றார்களா என்ற மிகப்பெரிய கேள்விகளையும் இந்த கார்பந்தயம் விடயம் ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஏனெனில் இவ்வளவு ஒரு அலட்சியமான அல்லது ஒரு கவனக்குறைவான ஒரு விடயமாகத்தான் அங்கே நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக அந்த கார் பந்தயம் நடைபெற்ற போது முதலாவது கார் வேகமாக வந்து தடத்தில் விபத்துக்குள்ளானதை போதே அங்கு மிகப்பெரிய அளவில் தூசி, செம்மண் தரையிலே கார்கள் வேகமாக ஓடும் பொழுது தூசி மண்டலமாக முழு இடமும் தூசி படர்ந்திருக்கின்றது. இதை கண்டு அங்கிருந்தவர்கள், அந்த கார் சாரதிகளுடைய உதவியாளர்கள், பார்வையிட்டவர்கள் உடனடியாக அடுத்த கார்கள் வருவதற்கு முதல் அவற்றை அறிவித்துக் கொள்ளுங்கள், கார் பந்தயத்தை நிறுத்தி கொள்ளுங்கள் என்று பல முறை முறையிட்டிருக்கின்றார்கள், கூச்சல் எழுப்பியிருக்கின்றார்கள். ஏனெனில் மிகப்பெரிய ஒரு தூசி மண்டலம், புகை மண்டலம் மங்கலாக இருக்கும்போது ஒரு சாதாரண வாகனத்தை கூட செலுத்த முடியாது தெருவில். ஆனால் ஒரு காரை அது ரேஸில் வேகமாக செலுத்தும் பொழுது எதிரே இருக்கக்கூடிய சாலை தெளிவாக தெரியும் போது அதை அதிவேகமாக ஓட்டுவது என்பது எவ்வளவு ஆபத்தானது என்பது ஒரு சராசரி மனிதனுக்கும் புரியும். ஆனால் முதலாவது கார் தடத்தில் விபத்துக்குள்ளாகி புகை மண்டலம் எழுந்து அங்கு பலர் கார் சாரதிகளின் உதவியாளர்கள், போட்டியை பார்க்க வந்தவர்கள் எல்லாம் ட்ரக் மார்ஷல்கள் என்று சொல்லக்கூடிய நடுவர்களிடம் சொன்னபோது கூட அவர்கள் பந்தயத்தை நிறுத்த மறுத்துவிட்டார்கள். மட்டுமல்ல, அந்த கிளம்பி இருக்கக்கூடிய தூசியை சுத்தம் செய்வதற்கு கூட முன்வரவில்லை என்று ஒரு வியப்பான செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த ஒரு கார் விபத்துக்குள்ளாகி இப்படி ஒரு மோசமான நிலையில் இருக்கின்ற பொழுது அவர்கள் உண்மையில் அங்கிருக்கக்கூடிய பணியாளர்கள் ஒரு கார் விபத்துக்குள்ளானால் சர்வதேச போட்டிகளை பார்வையிடுபவர்களுக்கு தெரியும், உடனடியாக மஞ்சள் கொடியை அசைத்து அந்த அடுத்து வரும் கார்களுக்கு ஒரு சிக்னல் செய்வார்கள். அந்த இடத்திற்கு வர வேண்டாம், அந்த தடத்திற்கு வர வேண்டாம், அந்த தடத்தில் ஒரு ஆபத்து நிகழ்ந்திருக்கின்றது, ஒரு வாகனம் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது, எனவே அதில் இன்னொருவர் மோதுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது, அல்லது அந்த சாலையில் ஒரு முறையற்ற விதத்தில் இருக்கின்றது என சைகை வழங்குவது மிக முக்கியமான விதியாக இருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு சைகையோ சிக்னலோ வழங்கப்படாத சூழ்நிலையில் அடுத்து வந்த இரண்டாவது காரும் அதே இடத்தில் மிகப்பெரிய ஒரு விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அந்த விபத்தை அடுத்து இரண்டாவது காரின் பின்னால் வந்த மூன்றாவது கார், ஒரு கார் வந்து விபத்து நடக்கும் பொழுது வேகமாக வந்த கார் ஒரு இடத்தில் விபத்துக்குள்ளாகி இருந்தால் அதன் பின்னால் வரக்கூடிய காரும் நேரடியாக அந்த காரின் மீது மோதி அது பார்வையாளர்கள் இருந்த பக்கமாக தூக்கி வீசப்பட்டிருக்கின்றது. முதலாவது கார் விபத்துக்குள்ளான போது சிக்னல் செய்யப்படவில்லை, போட்டி நிறுத்தப்படவில்லை, அந்த இடத்தில் கிளம்பிய தூசு மண்டலம் அகற்றப்பட்டு சுத்தம் செய்யப்படவில்லை. இவ்வளவு அலட்சியங்களின் பின்னர் இரண்டாவது கார் மோதியவுடன் இரண்டாவது காரின் பின்னால் வந்த மூன்றாவது காரும் மோதி இருக்கின்றது. மூன்றாவது கார் தான் மோதிய வேகத்தில் பார்வையாளர்கள் இருந்த பக்கமாக தூக்கி வீசப்பட்டு அங்கு பார்வையாளர்கள் வரிசையில் இருந்த ஒரு சிறுமி, சிறிய குழந்தை உட்பட ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பலர் அந்த கார் தூக்கி வீசப்பட்ட வேகத்திலே படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விவரம் வெளியாக இருக்கின்றது. அதிலும் இந்த முதலாவது கார் விபத்துக்குள்ளான உடனேயே அந்த கார் பந்தயத்தை பார்வையிட்டிருந்த மக்கள் அச்சம் காரணமாக அதிகளவான மக்கள் அந்த பிரதேசத்தை விட்டு தூர சென்று விட்டார்கள். அல்லாது விட்டால் இரண்டாவது மூன்றாவது கார்களினுடைய விபத்தின் போது இன்னும் அது இது ஏழு பேரே ஒரு அதிகமான உயிரிழப்பு தான், இன்னும் மிக அதிக அளவிலான உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கலாம் என்ற ஒரு அச்சத்தை மக்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த முதலாவது கார் பந்தயத்தில் அடிபட்டவுடன் அதை கண்டுகொள்ளாத நடுவர்கள், விழா ஏற்பாட்டு குழுவினர் ஒரு சாதாரணமாக கார் இரண்டு மூன்று கார்கள் ஓட்டம் கிளம்பியவுடனேயே புகை மண்டலம் தூசியாக புழுதி பறந்து எதிரே இருக்கக்கூடிய வாகனம் தெரியாத அளவுக்கு ஒரு புகை மண்டலம் எழும்பக்கூடிய பகுதியை போட்டிக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த பந்தய குழுவினர் மக்கள் முறையிட்டும் கார் சாரதிகளின் உதவியாளர்கள் சொன்ன பின்பும் கூட முதலாவது கார் விபத்தின் பின்னரும் அந்த கார் பந்தயத்தை நிறுத்தாத நடுவர்கள் என பலருடைய அலட்சியம் அயாக்கிரதை காரணமாகத்தான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சாதாரணமாக தெருவில் ஒரு வாகனமும் இன்னொரு வாகனமும் மோதும் போது கூட பல காரணங்கள் கூறப்படலாம், அதிவேகம், தூக்கத்தின் காரணமாக, வேறு பல. ஆனால் ஒரு பந்தயம் என்று நடக்கும்போது நிச்சயமாக ஒரு முறையற்ற விதத்தில் சரியான நடைமுறைகள் பின்பற்றப்படாத காரணத்தினால்தான் இந்த மிகப்பெரிய விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இருபத்தி நான்குக்கு மேற்பட்ட பொதுமக்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த துயரத்திற்கு காரணமான அத்தனை பேர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதை நீதிமன்றம் முறையான விதத்தில் விசாரிக்க வேண்டும் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அதற்கு மேலாக இனிவரும் காலங்களில் இலங்கையில் ஒரு கார்பந்தய ரேஸ் நடக்கின்ற பொழுது அதற்குரிய விதிமுறைகள், சட்டத்திட்டங்கள், கண்காணிப்பு நடவடிக்கைகள், பாதுகாப்பு நடைமுறைகள் அனைத்தும் சரியாக செய்யப்பட்ட பின்னரே அதற்கு அனுமதி அளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இங்கு பலருடைய மிக முக்கியமான ஒரு கருத்தாக பதிவாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவின் உடைய கடற்படையினருக்கும் இலங்கை கடற்படையினருக்கும் இடையிலான கடற்படை பயிற்சிகள் இன்றைய தினம் திருகோணமலையில் ஆரம்பித்திருக்கின்றது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் பாதுகாப்பான கூட்டணி, இந்தோ பசிபிக் திறந்த சுதந்திரமான பாதுகாப்பையும் வலிமையையும் பேணுவதற்கு அமெரிக்கா இலங்கையின் வலுவான கூட்டாண்மை மற்றும் பகிரப்பட்ட அர்ப்பணிப்பை கோடிட்டு காட்டுவதற்காக இந்த பயிற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக அமெரிக்கா கமாண்டோ படையினுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். இதனை முன்னிட்டு எழுபதுக்கு மேற்பட்ட அமெரிக்க கமாண்டோ படைகள் இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள் என்றும் இன்று முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த பயிற்சிகள் திருகோணமலை துறைமுகத்தில் நடைபெறும் எனவும் அமெரிக்க கடற்படை மற்றும் யுஎஸ் மரைன் கார்ப்ஸ் மற்றும் இலங்கை கடற்படை ஆகியவை இணைந்து இந்த கூட்டு பயிற்சி நடைபெறுகின்றது எனவும் இருதரப்பு கடல்சார் பயிற்சியின் இந்த ஐந்தாவது மறுசெய்கையானது சுதந்திரமான மற்றும் திறந்த இந்திய அமெரிக்க இலங்கை படைகளுக்கு இடையிலான ஒரு கூட்டு ஆண்மையின் பிரகாரம் தற்போது இலங்கை படைகளும் அமெரிக்க படைகளும் இந்த பயிற்சியை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தியாக வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் நேற்று குறிப்பிட்டிருந்தோம், ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா என மும்முனை புலனாய்வாளர்கள் இலங்கைக்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா, இஸ்ரேல், ஈரான் என மிகப்பெரிய சக்திகளின் பிடி இலங்கை பக்கம் திரும்பியிருக்கும் சூழலில் இலங்கை எங்கே யாரின் பக்கம் இருக்கின்றார்கள் என்பதை யாரும் கண்டுபிடிக்க முடியாதவாறு ஒரு நாள் இந்தியன் கப்பல் வருகின்றது, மறுநாள் ரஷ்யாவினுடைய கப்பல் வருகின்றது, தற்போது அமெரிக்காவின் கப்பல் வருகின்றது என இலங்கை எந்த பக்கத்தில் இருக்கின்றார்கள், இலங்கை யாருடன் நிற்கின்றார்கள் என்பது இங்குள்ளவர்களுக்கே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும் வகையில் தான் இலங்கையினுடைய நடவடிக்கைகள் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அடுத்து மிக முக்கியமான விடயம், இதுவரை தேசிய அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ளாத நாற்பது வயதுக்கு மேற்பட்ட இலங்கையர்களுக்கு ஒரு மிக முக்கியமான வாய்ப்பை இலங்கையினுடைய ஆட்பதிவு திணைக்களம் வழங்கியிருக்கின்றது. ஒரு அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டையை பெற்றுக்கொள்வதாக இருந்தால் பிறப்பு சான்றிதழ் என்பது மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாகவும் நடைபெற்ற யுத்தம் காரணமாகவும் பிறப்பு சான்றிதழ் இல்லாமையினால் அடையாள அட்டையை பெற முடியாதவர்களாக பல விடயங்களில் அடையாள அட்டை இல்லாத காரணத்தினால் அவர்களுக்குரிய வாய்ப்புகள் தவறவிடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி தேதியை ஜூன் முப்பதாம் தேதி வரை ஆட்பதிவு திணைக்களம் நீடித்திருக்கின்றார்கள். அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பதற்கான திகதி இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதியாக முதலில் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட தற்போது ஜூன் முப்பதாம் திகதி வரை நீடிக்கப்பட்டிருப்பதாகவும், இது தொடர்பான விவரங்களை பெற்றுக்கொள்பவர்கள் நீங்கள் இருக்கக்கூடிய பிரதேசங்களில் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்களுக்கு சென்று ஆட்பதிவு திணைக்களம் தொடர்பான விடயங்களையும் இதற்கு எவ்வாறு விண்ணப்பங்களை மேற்கொள்வது, பிறப்புச் சான்றிதழ் இல்லாமல் எவ்வாறு பெற்றுக்கொள்வது, அதற்கான ஆவணங்கள் என்ன என்ற விடயங்களை உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும் என ஆட்பதிவு திணைக்களம் இன்றைய தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக ஒருவர் இலங்கையின் எந்த இடத்துக்கு பயணம் செய்தாலும் எந்த ஒரு சேவையை பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் அடையாள அட்டை என்பது மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. பலர் அடையாள அட்டை இல்லாத காரணத்தினால் ஒரு சமுர்த்தி பதிவாக இருக்கலாம், ஒரு உதவித்தொகை பெற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கலாம், கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதாக இருக்கலாம், பல இடங்களில் மிகப்பெரிய சிக்கலையும் நெருக்கடியும் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அடையாள அட்டை இதுவரை இல்லாதவர்கள், நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், உங்களிடம் ஆவணங்கள் இல்லாவிட்டாலும் அருகில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்களை தொடர்பு கொண்டு ஜூன் முப்பதாம் தேதிக்கு முன்னர் உங்கள் அடையாள அட்டைக்கான விண்ணப்பங்களை விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள் என்ற செய்தியோடு இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.